சின்னத்திரை மூலமாக மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்து வரும் நடிகைகளில் நடிகை சரண்யா துரடியும் முக்கியமானவர். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நெஞ்சம் மறப்பதில்லை தொடரின் மூலமாக தமிழ் மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலமானவர் சரண்யா. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியான இந்த தொடர் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக நல்ல வெற்றியை கண்டது. இவரது பெயர் வட இந்திய பெண்களை சேர்ந்த பெயராக இருந்தாலும் சென்னையை பூர்வீகமாக கொண்டவர்தான் சரண்யா. முதன் முதலாக புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வேலைக்கு சேர்ந்தார். அதனைத் தொடர்ந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக புதிய தலைமுறையில் பணியாற்றி வந்தார். இதற்கு நடுவே அவருக்கு இரண்டு திரைப்படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைத்தது. சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது, ஆயிரம் முத்தங்களுடன் தேன்மொழி ஆகிய இரண்டு திரைப்படங்களில் நடித்தார். இருந்தாலும் கூட அவருக்கு அந்த இரண்டு திரைப்படங்களும் பெரிதாக வரவேற்பு பெற்றுக் கொடுக்கவில்லை. தொடர்ந்து சினிமா பிரபலங்களை பேட்டி எடுப்பதை ஒரு வேலையாக செய்து வந்தார் சரண்யா. அதன் பிறகு நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில் மூத்த செய்தி வாசிப்பாளராக பணியாற்றினார் சரண்யா. பிறகு அவருக்கு நிறைய தொலைக்காட்சியில் வாய்ப்பு கிடைக்க தொடங்கின. இந்த நிலையில்தான் சின்ன திரையில் மக்கள் மத்தியில் பிரபலமாவதற்கு சீரியல் என்பதுதான் முக்கியமான கருவியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார் சரண்யா. அதனைத் தொடர்ந்து எப்படியாவது சீரியல்களில் வாய்ப்பு பெற்றுவிடுவதன் மூலம் மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற முடியும் என்று அவர் நினைத்தார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நெஞ்சம் மறப்பதில்லை தொடரில் சரண்யா விக்ரம் என்ற கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். தொடர்ந்து ஜெமினி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ரோஜா என்ற தெலுங்கு தொடரில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்க துவங்கியது. இதனைத் தொடர்ந்து சின்ன திரையிலேயே மக்கள் மத்தியில் பிரபலமான ஒரு நடிகையாக மாறினார். தற்போது விஜய் தொலைக்காட்சியில் பாண்டியன் ஸ்டோர் டூ தொடரில் சரண்யா துரடி நடித்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் ரசிகர்களை ஈர்க்கும் வகையிலான சில புகைப்படங்களை அவர் வெளியிட்டு இருக்கிறார். அந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் பலரும் அதற்கு லைக் செய்து வருகின்றனர். தற்சமயம் இது ட்ரெண்டிங் ஆகி வருகிறது.